Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
You have to show them 4 Tamil films. This is peak of Tamil cinema.
Like Scorsese, இதான் cinema.
Idan cinema. To show them, your turn.
Aayirathil Oruvan.
Wow.
எப்படியாவது காப்பாத்திருங்க மருத்துவர் ஐயா, இவருக்கு மரணக்காயம் ஏற்பட்டிருக்கு.
பிறகு யோசிக்க என்ன இருக்கிறது? இவருடைய உயிரை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறீர்கள். மரணத்தை மேளம் முளைக்கு வரவேற்பதா? மருத்துவரிடம் உண்மையை மறைப்பது உங்களை நம்புறோம்.
சர்வாதிகாரியை எதிர்த்து போராடினோம்.
அப்படியானால் நீங்கள் எல்லாம் கலகக்காரர்களா?
இவரை காப்பாத்துங்க, தயவு செய்து நீங்கள் அப்படி சொல்லாதீங்க.
கலகக்காரங்களுக்கு வைத்தியம் செய்யறோமே யோசிக்கிறீங்களா?
யோசனை பண்ணாதீங்க மருத்துவர் ஐயா, தயவு செய்து காப்பாத்துங்க.
யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை. மருத்துவரும் அப்படித்தான் நண்பர்களே, பயப்படாதீர்கள். நீங்கள் நிதானம் தவறிவிட்டீர்கள் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியுமா? அதர்மம் வாலாட்டினால் அதை அதர்மத்தைக் கொண்டே அடக்க எண்ணுவது தவறு. வழிதான் எனக்கு முரண்பாடு, கொள்கையில் எனக்கு உடன்பாடு. உங்கள் பலாத்காரத்தால் மக்களாட்சியை ஏற்படுத்தி விடுவதாக வைத்துக் கொள்ளும். ஒருவேளை இதே பலாத்காரம் திரும்பாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அந்த மக்களாட்சியின் மீது அழகா பேசாமல் இருக்க மாட்டாய். அதை யார் எதற்காக செய்தாலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். பலாத்காரம் என்பது மன்னிக்க முடியாத குற்றம்.
எங்களை என்னதான் செய்ய சொல்லுகிறீர்கள்?
இதற்கு விதிவிலக்கே கிடையாது. செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு காவலரிடம் உங்களை நீங்களே ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். நான் நல்ல எண்ணத்தோடு சொல்லுகிறேன்.
இந்த அநியாயத்தை கேட்பவர்கள் இங்க யாருமே இல்லையா? எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள்.
நான் ஒரு மருத்துவன். நோயாளிகளுக்கு.
ஓ, மறைந்து வாழ்பவர்களுக்கா?
இருக்கலாம். ஆள் யார் என்று ஆராய்ச்சி செய்வதல்ல, என்னுடைய கடமை நோயை தீர்ப்பது.
நீயும் இந்த கும்பலை சேர்ந்தவன் தான்.
நான் ஆரோக்கியத்துக்கு வழிகாட்டி. பாதரசத்தில் எதுவுமே ஒட்டாது. அனாவசியமாக என் மீது களங்கம் சுமத்தாதீர்கள். நான் நிரபராதி. மீண்டும் சொல்கிறேன்.
நான் நம்ப வேண்டும் இல்லையா?
4 3 8 ஆகிவிடும் இல்லையா? நீங்கள் நம்பவில்லை என்பதற்காக
நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு. பலே, உன்னை அடையாளம் காட்டிவிட்டன நீ ஒரு திறமையான குற்றவாளி என்று.
என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு உங்கள் அதிகாரம் என்ன? சிலப்பதிகாரமா?
வெற்றி வெற்றி அழகா வெற்றி வெற்றி வெற்றி.
எழுத்தாப்புல யாருமே கிடையாது. யாரை ஜெயிச்சீங்க?
அழகா
போருக்கு போனாலும் வெற்றி, இது புஷ்னாலும் வெற்றியா?
கஷ்டப்பட்டேனே இத்தனை நாள் நான் இரவு பகலாக துன்பப்பட்டு, அதனால் நான் பெரிய பலனை கண்டு விட்டேன் அழகா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும்.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
உலகம் அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது, இன்று இதயத்தை தொடுகிறது. பார்வையிலே.